அன்பான meena raasi நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிடுதல். தனம் தரும், கல்வி தரும் ஒரு நாளும், தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சில புதிய சட்ட திட்டங்களை உட்படுத்தி நம்ம வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய தருணத்திலே meenam வந்திருக்கிறது. இதுதான் உண்மை. சில தருணங்களை நம்ம உண்டு பண்ண போறோம். இந்த தருணங்கள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய இட பிரச்சனை, நிலப்பிரச்சனை, பூமி பிரச்சனைகள் தீரப்போகிறது. மண் சம்பந்தப்பட்ட பூமி வேலைகள் செய்யக்கூடியவர்கள், மண் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடில் இருந்து வேலை பார்ப்பவர்கள், வெளிநாடில் சம்பந்தப்பட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, டையப் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த வருஷத்துல நிச்சயம் நல்லது நடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? சில சட்ட திட்டங்களை நீங்க இந்த வருஷம் மாத்தி ஆகணும். சில விஷயத்தை ரகசியமா ஹேண்டில் பண்ணி ஆகணும். மீனராசிக்காரர்கள் நிறைய ரகசியங்களை இந்த வருஷத்துல ஹேண்டில் பண்ணி ஆகணும். சில சட்ட திட்டங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நீங்க ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் வச்சிருந்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் டெலீட் அப்படி பிடிச்சி ஒரு கோடு போட்டுட்டு புதுசா அப்படியே புதுசா பிறந்த மாதிரி மீனராசி முடிவு பண்ணிக்கிட்டு இந்த வருஷத்துல முதல் ஸ்டெப்பே தான். ஆறு ஸ்டெப்ல முதல் ஸ்டெப்பே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் புதுசா பிறந்ததா நினைச்சுக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தை மீனராசி அழிச்சிடணும். அது என்ன ரப்பரை வேணாலும் வச்சு அழிங்க, எந்த ரப்பர் வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் தெரியுங்கிறத அழிச்சு விட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா அப்படின்னு வாங்க. அப்ப நிறைய தெரிஞ்சுப்பீங்க. வெளிநாடு டையப் உங்களுக்கு மண்ணு மனை சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்த புதிய அறிவு உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், அதுல ஜென்ம சனி ஆரம்பம். சனி உங்க இடத்துக்குள்ள வர்றாரு. திருக்கணிதமோ வாக்கியமோ அவர் உள்ள வந்துட்டாரு மார்ச்சில். ஒன்னே ஒண்ணு மட்டும், திருநள்ளாறு மட்டும் போகக்கூடாது, அவ்வளவுதான். சனியை வேண்டதை விட விநாயகரையும் ஹனுமானையும் வேண்டணும். அதுவும் டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. காலையில எழுஞ்சோன்னு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு கிளம்புங்க, அவ்வளவுதான். அன்றைய நாள் விக்னம் இல்லாம இருக்கும். உங்களுக்குள்ளேயே மூளை நல்லா வேலை செய்யும். பார்க்கிறவனையெல்லாம் பாசிட்டிவ் மனிதராக பார்ப்பீங்க, சோகமானவனை பார்க்கவே மாட்டீங்க. நீங்க வேணா பாருங்க, சவால் விட்டு சொல்றேன்.
அது சோகமானவனை பார்க்குறீங்களோ இல்லையோ, உங்க கீழே தள்ளுறவனா நீங்க சந்திக்கவே மாட்டீங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த வருஷத்துல நீங்க பழைய விஷயத்த டெலீட் பண்ணிடணும். அது நண்பர்களை டெலீட் பண்ணணும், தெரிந்தவர்களை டெலீட் பண்ணணும், பழைய விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. புது ட்ராக். இதுல ஃபர்ஸ்ட் மீனராசி முடிவெடுத்தே ஆகணும். ரெண்டாவது, இந்த வருஷத்துல அரிய வாய்ப்புகள், முக்கியமா பாத்தீங்கன்னா திடீர் வாய்ப்புகள் தான் ஏற்படும். அது உங்களுக்கே தெரியாது. என்னடா இது, இது என்ன நமக்கு இல்லை அப்படி நினைக்க கூடாது. என்னமோ நடக்குது, இது நமக்கு தான் செய்வோம். அந்த திடீர் வாய்ப்புகள், பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்தவர்கள், சூட்சமம் தெரிந்தவர்கள். சூட்சமம்னா என்ன? அரசியல்வாதி எல்லாரும் பெரிய வெற்றியாளர்கள் கிடையாது. அதிகாரத்தில் உள்ளவங்க எல்லாரும் பெரிய வெற்றியாளர்கள் கிடையாது. அதுல சில பேர் சூட்சமம் தெரிஞ்சிருப்பாங்க. அந்த சூட்சமதாரிகளோட தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். அப்ப நீங்களும் ஒரு சூட்சமதாரியா ஆரம்பி வருவீங்க, ஒரு கிங் மேக்கரா வருவீங்க. இப்ப இந்த நேரம் இந்த மீனராசிக்காரர்கள் கிங் மேக்கரா இருக்கணும், பயப்படக்கூடாது, எதிர்கொண்டு ஜெயிக்கணும் இந்த நேரம். இதுதான் இந்த டைமிங். இதுக்கு நீங்க தயாராகுங்க. இந்த போர்ப்படை, போர்ப்படைக்கு தளபதியா வர போறீங்க. ஒரு போர்க்களத்தை சந்திக்க போறீங்க, அந்த போர்க்களத்துல ஜெயிக்க போறீங்க. கடந்த வருஷத்துல தோல்வி தழுவுனீங்க, இந்த வருஷத்துல ஜெயிக்க போறீங்க. அது நூல் இலையில நிறைய அதாவது கோர்ட்டு பிரச்சனைகளை வெளியில வந்திருப்பீங்க. நூல் இலையில நடந்திருக்கும் எல்லாமே. வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை, வெளியில சொன்னா கஷ்டம்டா அப்படிங்கிற மாதிரி இல்லாம வெளியில வந்திருப்பீங்க. இந்த வருஷத்துல எல்லாம் அப்படியே டபுளா ப்ரமோஷனா உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபமா, எல்லாத்தாலையும் லாபம். ஏன்னா ஃபுல் ப்ரோக்ராமே மாத்திரம். இதுதான் முக்கியம். மீனராசிக்காரர்களுக்கு குரு உங்களுக்கு சகாயப்படுத்துறாரு. குரு உங்க ராசியில உங்க ராசியில இருந்து ஃபோர்த் பிளேஸுக்கு போறாரு. அதனால ஏதாவது ஒரு இடம் மாற்றத்தை முயற்சி பண்ணுவீங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்த அதிகபட்சமா கன்னி மூலையில இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. வாஸ்துப்படி உங்க வாழ்க்கையை மாத்துங்க. கன்னி மூளைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. குபேர மூளைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கால வேலையில எல்லாத்தையுமே செய்யுங்க. இரவு வேலையை எதுவுமே செய்யாதீங்க, நிப்பாட்டுங்க. நீங்க கடந்த ஆண்டுகள்ல கடந்த ரெண்டு மூணு வருஷமா இரவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க. அதனால இது நிறைய நேரத்துல விடியாமே போச்சு. விடியிற நேரத்துல ஒர்க் பண்ணுங்க. விடிய கால மூணு மணி த்ரீ டு நைன் உங்க பெஸ்ட் டைம். நிறைய விஷயத்தை யோசிப்பீங்க. ரெண்டரை மணிக்கு உங்க முழிப்பு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நைட்டு நல்லா தூங்குங்க. ரெண்டரை மணிக்கு எழுந்துருங்க, இல்லை மூணு மணிக்கு எழுந்துருங்க, இல்லை நாலு மணிக்கு எழுந்துருங்க. ஃபோர் டு நைன் அப்படி வச்சுங்க. முக்கிய முடிவுகள் எடுங்க. பளிச்சு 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 பளிச்சுன்னு புது புது ஐடியாலாம் உங்களுக்கு வரும்.
இரவு கண் விழிப்பதை தவிர்த்துருங்க, சுத்தமா அவாய்ட் பண்ணிடுங்க, வேண்டாம். இருட்டு இருட்டுக்குள்ளேயே கொண்டு போகுது, வெளிச்சத்துக்கு தான் வந்தாகணும் மீனம் இந்த வருஷம். அதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முக்கிய முடிவுகள். நில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யறவங்க அந்த பிஸ்னஸ்ல எதுவும் இந்த ட்ரிகர் பண்ண வேண்டாம். ஏதாவது வந்து சட்டத்தை போய் ஏதாவது குழப்பணும்னு நினைக்க வேண்டாம். அதுல ரொம்ப கவனமா இருங்க. அது உங்களுக்கு இந்த வருஷம் செட் ஆகாது. சட்டப்படி போனீங்கன்னா சக்சஸ் சக்சஸ் ஆகும். எதையாவது இதை செஞ்சுக்கலாம், அவங்கள தன்னை கட்டிக்கலாம், இவங்களை கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கரெக்டிங்கே இந்த வருஷம் கிடையாது. இந்த வருஷத்துல இன்னொன்னு சொல்றேன், அதிகாரம் நீங்க பார்க்கிற எல்லா அதிகாரிகளுமே ரொம்ப நேர்மையான அதிகாரிகள் தான் உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. அப்ப அதனால நீங்க எதுவும் துரதிருஷ்டமா உள்ளே போக முடியாது. ஏழரை சனி நடக்கும் போது ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, குறுக்கு வழியில வாழ்வு சேர்க்க முடியாது, சொற்பமா முடிஞ்சிடும். அந்த அந்த ஐடியா விட்டு வெளியே வந்துருங்க. எல்லாமே டைரக்ட் ஐடியா, நிறைய பணம் சேரும். குறுக்கு வழி அப்படியே தூக்கிடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க, நல்லது நடக்கும். இந்த வருஷம் முழுமையா சிவனை அதிகமா சரணாகதி அடைங்க. சிவபெருமானை நிறைய சரணாகதி அடைங்க. முருகபெருமானை நிறைய சரணாகதி அடைங்க. அதுல சிவனை முதல்ல எடுத்துங்க. சிவன் ஸ்தலங்கள் எங்கெல்லாம் முடியுமோ போங்க. முடிஞ்சா எங்கேயாவது எப்பெல்லாம் வருஷம் மா மாசத்துல உங்க நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு சிவன் கோயில போய் ராத்திரி படுக்க முறைன்னு சொல்லுவாங்க, தூங்கி ஏஞ்சிவாங்க. ஒரு நாள் மதுரையில தூங்குங்க, ஒரு நாள் திருவண்ணாமலையில தூங்குங்க, ஒரு நாள் திரு திருவல்லிக்கேணியில தூங்குங்க, அது என்ன சொல்லுவாங்க மயிலாப்பூர்ல. எங்கெல்லாம் முடியுது சிவஸ்தலங்கள். வருஷம் மாசம் ஒரு நாள், பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் சிவஸ்தலம். உங்க வாழ்க்கையே மாறப்போகுது, சிறப்பா இருக்க போறீங்க. பல அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு. ஒருத்தவங்களும் உங்களை ஏழரை சனி பயமுறுத்துனாங்கன்னா பயப்படாதீங்க. ஏழரை சனியில திருநள்ளாறு போகாதீங்க, குறுக்கு வழியில வாழ்க்கையை சேர்க்காதீங்க, வேண்டாம். இந்த வருஷத்துல இதை மட்டும் முடிவு பண்ணுங்க. உடல் நலத்துல கவனமா இருங்க. அதுக்குதான் சொல்லிட்டேன், இரவு கண்ணு முழிக்காதீங்க, வேண்டாம், ஆபத்து. காலையில எழுந்துருங்க, காலை வெள்ளனே எழுந்து வேலை பாருங்க. உங்க வாழ்க்கை வெளிச்சமா வரப்போகுது, பிரைட்டா வரப்போறீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, மீண்டும் மீண்டும் நல்லதுதான் சொல்றேன். பணம் அதிகமாகும், நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். போக்குவரத்து முக்கியம், அதை சொல்ல வந்தேன். ஆஹ் போக்குவரத்தில் கவனமா இருக்கும். அதாவது வாகனங்களில் செல்லும் பொழுது, அதாவது நெடுஞ்சாலைகளில் பயணம் பண்ணும்போது அலட்சியமான பயணமே வேண்டாம். மீனராசிக்காரர்களே ரொம்ப கவனிங்க. லட்சிய பயணம் வச்சுப்போம், அலட்சிய பயணம் வேணாம். மழைக்காலங்களில் மிக கவனமா இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் மிக கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். சின்னதா ஈரம் இருந்தா கூட வேண்டாம். மழை பெய்தா சின்னதா தூத்தல் மேலே படுது, வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா உடம்பு படுக்கும், அதுக்காக சொல்றேன். மற்றபடி எந்த குறைகளும் வராது. கடவுள் உங்க பக்கம் இருக்கார், நல்லது நடக்கும், நிறைய வாய்ப்புகள் ஏற்படுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் சொன்ன விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. எல்லா ஸ்டெப்பும் உங்களுக்கு சக்சஸாக வரும். இன்னும் சொல்ல போனா இந்த வருஷத்துல திடீர் முடிவுகள், திடீர் சந்திப்புகள், திடீர் பேச்சுகள் இது உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்து லாபத்தை கொடுக்கும். ஆனால் யாரோ பேசும்போது என்னமோ பேசுகிறாங்களேன்னு காதை கொடுக்காம கண்டுக்காம நீங்கள் இருக்காதீங்க. நிறைய விஷயத்தை காது கொடுத்து கண்டுக்குங்க. அது எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்குங்க. மீனம் நிச்சயம் இந்த வருஷத்துல புரட்சியே பண்ண போறீங்க. ஒதுங்கி போகக்கூடிய ராசி meena raasi இல்லைங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் உயர போகக்கூடிய நேரம். கடந்த ரெண்டு வருஷத்துல ஏற்பட்ட சிரமங்கள், பணப்பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்வுக்கு வருது. நூறு நிலையில உங்களை ஆண்டவன் காப்பாத்துறான். ஸோ இந்த வருஷம் கொடி கட்டி பறக்க போறீங்க. நல்லது நடக்கும் மீனராசிக்காரர்களே. தெய்வ பலம் நிச்சயம் உண்டு. சிவ வழிபாடு அவசியம் செய்யுங்க. முடிஞ்சா ஒரு தடவை அவசியம் நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை இது மாதிரி சிவாலயங்களுக்கு சென்று ஒரு நாள் தங்குற பாக்கியத்தை ஏற்படுத்திங்க. எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். சிவன் கோயில், சிவன் கோயிலில் போய் தங்குற பாக்கியம் அது இன்னும் ஒரு பெரிய வலிமையை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மீனராசி அன்பர்களே.